யாரா இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா பெருமை வளரும் அல்லாஹு தாலா ஒன்றுமே இல்லை என்று சொல்றதுக்கு என்ன செய்வான் நீ ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சாதாரண குடும்ப பிரச்சனையில நின்று அல்லாஹ் உணர்த்துவான் நம்ம அடிக்கிற பெருமைக்கு என நீ இல்லாட்டி எப்படி நான் இல்லாட்டி நீ எப்படி பொழைக்கிறேன் பார்த்து கொள்வோமே மனைவி பேசுவோம் நாமே பெத்த இடத்து புள்ளையிட்ட பேசிக்கின்றிருக்கோம் நான் இல்லை என்ற பிச்சு எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி பேசுற பெற்றோர்கள் இருக்கிறாங்க சுபஹானல்லாஹ் அல்லாஹ் அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம மோதிர யாரோட அல்லாஹோடு இந்த உலகத்தில் எவரும் எவர் மீதும் தேவையில்லாத படைச்சுக்கிறான் ஆனா ஒரு லைஃப் கோபரேஷன் அமைச்சு தந்திக்கிறான் என்னால தான் என்று நம்ம நினைக்கிற கட்டங்கள் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அதனுடைய ஒரு வடிவம் தான் பேர புள்ள வரைக்கும் உடுக்கட்டு அதனுடைய வடிவம் தான் நம்ம உடனே இந்த பிள்ளைய நிலைமை என்ன ஆகுறது நீ இல்லாட்டி என்ன ஆகும்னு நீ உனக்கு நாடு நினைக்கிறோட்ல விட்டு போயிருப்பார் அவரால் முடிஞ்சது அவ்வளவுதான்

செய்தி என்னது முடிஞ்சது அடுத்தது நாங்க கண்டி பண்றோம்